ரித்திகாவை அயலி அடிச்சிட்டாங்கன்ற காண்டில் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த அயலி என்னை அடிச்சிட்டா, நான் இதுக்கு மேலே இங்கே இருக்க மாட்டேன், நீ வா அப்படின்னு சொல்ல, அப்படியா நான் உடனே கிளம்பி வரேன்னு அவங்க இவங்கள கூப்பிட்டுக்கிட்டு கிளம்பி வராங்க. ரித்திகாவோட அம்மாவும் அத்தையும் வந்த உடனே வந்துட்டு இவங்க சும்மா ஒரு பேச்சுக்காக வந்துட்டு நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் எங்கள் பொண்ணை அப்படின்ற மாதிரி சொல்ல ரித்திகா வந்துட்டு பொட்டியை தூக்கிட்டு வராங்க. அதை பார்த்த இந்திராணி வந்துட்டு எங்கே போகிற ப இதுவெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி கேட்க, நீங்கள் தான் எப்போவுமே அவளுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க, அதனால நான் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும், இந்த வீட்டோட மருமக நான் தான் இல்லையா, அவளை தானே எல்லாம் இது பண்ணுறீங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். உடனே அயலி வந்துட்டு ரித்திகா நான் சொல்கிறதுக்கு, ஏய் நீ யார் என்கிட்ட பேச, நீ எதுவும் பேச உன்னால் தாண்டி எல்லாமே என் வாழ்க்கையை உன்னால் தாண்டி இப்படி இருக்குது, என்னை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க, அது காரணமே நீ தாண்டி அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. உடனே ரித்திகாவோட அம்மா அவங்கள தனியாக கூட்டிகிட்டு போய், என்னடி நீ பேசிட்டு இருக்க, நான் ஒரு பேச்சுக்கு சொன்னால் நீ உண்மையிலேயே பேக்கை தூக்கின்னு வந்துடுவியா, நீ வந்துட்டு இப்படி இருக்குன்னா அதை மாற்றுறதுக்காக நீ என்ன செய்யணுமோ அதை தான் பண்ணணும், அதை விட்டுட்டு இந்த மாதிரி பேக் அதெல்லாம் தூக்கிக்கிட்டு வரக்கூடாது, எல்லார்கிட்டையும் நடி நடித்து வந்துட்டு நீ வந்து எல்லார்கிட்டையும் அன்பாக இருக்கிற மாதிரி இது பண்ணி அவங்கக்கிட்ட இது பண்ணி நீ இந்த அதிகாரத்தெல்லாம் வாங்க, அதை விட்டுட்டு இப்படி கிளம்பி வரனால அது பண்ணாத, இப்பத்துலேருந்தே நீ நடிக்க ஆரம்பி அப்படின்னு அம்மாவும் அத்தையும் சொல்லி கொடுக்குறாங்க. நல்ல அத்தை நல்ல அம்மாடா அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு இதை பார்க்கும்போது. அதோட ப்ரோமோ முடியுதுங்க. Thanks for வாட்சிங்.